பையன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், மேக்ஸ் சரியாக கவனிக்க மாட்றான், கிளாஸ் வச்சா வர மாட்றான், சார் கேட்டாலும் ஒழுங்காக பதில் சொல்ல மாட்றான் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்கூலே போகல, நின்றுட்டேன். கரெக்டாக 12th public எக்ஸாமுக்கு ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடந்துச்சு. 12th public exam எழுதுறதுக்கு முன்னாடியே நின்றுட்டேன். ஸ்கூலை விட்டு முடிவு பண்ணிட்டேன், சரி லாரிக்காச்சும் போயிட்டு, ஏன்னா வீட்டில் படிக்க வைக்கிற சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறப்ப லாரி கிளம்பிட்டேன். லாரியில் நான் பாட்டுக்கு நான் இந்தியா ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்பேன், மகாராஷ்டிரா, ஆந்திரா அப்படின்னு சுற்றிட்டு இருப்பேன். அப்படியே தான் இருப்பார். சும்மா அவருக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்கணும், ட்ரெஸ்லாம் துவைச்சி போடணும், அப்புறம் வண்டியெல்லாம் இது பண்ணி க்ளீன் பண்ணணும். இதுதான் மேக்ஸிமம் ஒர்க்காக இருக்கும் க்ளீனரில். சரி பரவாயில்ல, நம்ம கற்றுக்கிட்டோன்னா நம்ம சம்பாதிக்கலாம் ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அது எல்லாமே பண்ணேன், கூசாமல் பண்ணேன். ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தேன் அவருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வண்டியே சுத்தமாக ஓட்டவே கற்று தரல அவர். டிரைவராக ஆகலான்னு தான் போனேன். ஆனால் அவர் வந்து அந்த ஒரு சான்ஸே வந்து எனக்கு கொடுக்கல. ஏன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறப்ப அவர் என்ன, எங்கள் அப்பா ஏன் பயந்தார் அப்படின்னா, இது வரைக்கும் நான் உருப்படியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அந்த நின்னதுலேருந்து எது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை. ஒரு கடந்த ஒரு 3-4 வருஷத்தில் அந்த ஸ்கூல் நின்னதுக்கப்புறம் எதுவுமே பண்ணதில்லைன்னு எங்கள் அப்பா பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இவன் என்ன பண்ண போகிறான், படிக்காமல் சுற்றிட்டாலே இவன் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு அப்படிங்கிற ஒரு தாட்டில் எங்கள் அப்பா பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நண்பர்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா குணசேகரன். எங்கள் அப்பா பேர் செல்வம், அம்மா பேர் வந்து வனிதா. எனக்கு வந்து ஒரு அண்ணன், ஒரு பாப்பா இருக்காங்க. அப்பா வந்துட்டு லாரி தான் ஓட்டுறாரு. அவர் விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்தே லாரியில் தான் இருக்கார். க்ளீனராக இருந்து அப்படியே டிரைவராகி இன்ன வரைக்குமே லாரி தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. நைட்டு பகல் கண்ணு முழிச்சு ஓட்டிகிட்டு இருப்பார். அம்மா பார்த்தீங்கன்னா ஊரில் வேலை என்ன வேலை கிடைக்குதோ செஞ்சுட்டு அப்புறம் 100 நாள் வேலை இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருப்பாங்க. இந்த சமயத்தில் தான் எங்கள் 3 பேரையுமே படிக்க வச்சாங்க. அண்ணனை பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படிக்க வச்சாங்க. அதுக்குமே வந்துட்டு TNPSCயில் போகணுன்னு தான் ஆசை. 2019 group 4ல் எங்கள் அண்ணன் எழுதுனான். அவன் தான், அதான் அவனுக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டு சூழ்நிலையினால், ஏன்னா 3 பேருமே அந்த டைமில் படிச்சுட்டு இருந்தோம். அப்படிங்கிறப்ப பணம் வந்துட்டு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதனால் வந்து எங்கள் அண்ணன் TNPSC விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு நல்ல ஒரு 150 என்னமோ அடிச்சிருந்தான் அவன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நல்ல ஸ்கோர் தான். இல்லை அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணான், அதனால் சொல்கிறேன். 150 என்னமோ அடிச்சிருந்தா, ரெண்டாவது அட்டம்ப்ட் அடிச்சிருந்தானா கண்டிப்பாக அவன் பாஸ் பண்ணியிருப்பான். ஆனால் அவனால் வீட்டு சூழ்நிலை அவனை வந்து படிக்க விடலை. அப்படின்னு ஃபஸ்ட்டு 10th வரைக்கும் நல்லா தான் படித்தேன். 10th பார்த்தீங்கன்னா 400க்கு மேலே மார்க்கு ஸ்கோர் வந்தது. 11th 12th பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு ஸ்கூல் ஜாயின் பண்ணிடவும் படிக்கிறத விட்டுட்டேன். அந்த செட்டு சேர்ந்துட்டு சுற்றிட்டு படிக்கிறது சரியாக கவனம் இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸு கிளாஸ் வைப்பார், காலையிலையும் சாயந்தரம் கிளாஸ் வைப்பார். எனக்கு வந்துட்டு மேக்ஸே சுத்தமாக செட் ஆகலை அந்த டைமில். நான் என்ன பண்ணிடுவேன், அந்த கிளாஸு காலையிலையும் சாயந்தரம் வைக்கல கிளாஸை வந்து கட் அடிச்சிருவேன். ஒரு வாரம் பார்த்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா தனியாக கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இது மாதிரி இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த டைமில் எனக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, என்ன அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துருச்சு. நான் ஸ்கூலுக்கே இனிமேல் வரமாட்டேன், நான் படிக்க போகிறதில்ல, நான் என்கிட்ட வேலைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு மாதிரி சுற்றிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு நான் இப்போ நேராக ஹெச்எம் ரூமுக்கு போயிட்டேன். அவர் சாரை அடிக்காமல் நேராக ஹெச்எம் ரூமுக்கு போயிட்டு இந்த மாதிரி நான் ஸ்கூல் வர போகிறதில்லன்னு ஹெச்எம்டே சொல்லிட்டேன். அந்த மாதிரி அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, பையன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், மேக்ஸ் சரியாக கவனிக்க மாட்றான், கிளாஸ் வச்சா வர மாட்றான், சார் கேட்டாலும் ஒழுங்காக பதில் சொல்ல மாட்றான் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்கூலே போகல, நின்றுட்டேன். கரெக்டாக 12th public எக்ஸாமுக்கு ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடந்துச்சு. 12th public exam எழுதுறதுக்கு முன்னாடியே நின்றுட்டேன் ஸ்கூலை விட்டு. நின்றுட்டு அதுக்கப்புறம் ஊரில் சுற்றிட்டு அலைஞ்சேன். சுற்றிட்டு சும்மா கிடைக்கிற வேலைக்கு போய்கிட்டேன். அப்படியே இந்த டிராக்டரு, லாரி இந்த மாதிரி இதுலேயே சுற்றிட்டு அலைஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்துட்டு யோசிக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீ படி, ஏன் அப்படி லைஃப்பை வீணாக்குற அப்படின்னு சொல்லிட்டு 12th வந்து கரஸில் சேர்த்து விட்டாங்க. கரஸ்லனா அங்கே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேக்ஸ்னு ஒரு குரூப்பு, அந்த குரூப் எடுத்தேன். அதில் எக்கனாமிக்ஸு அந்த மாதிரி நிறையா இது இருக்குது, சப்ஜெக்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு 8 மாதத்தில் வந்து படித்து கிளியர் பண்ணிட்டேன். இப்போ 812ன்னு நினைக்கிறேன் மார்க்கு, 12th mark 1200க்கு. அது 8 மாதத்தில் கிளியர் பண்ணிட்டேன். ஏன்னா நான் படிச்சிருவேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா சுற்றிட்டு அலைவேன், சும்மா ஏதாவது தேவையில்லாத பண்ணிகிட்டு இருப்பேன் செட்டு சேர்ந்துக்கிட்டு. அப்புறம் எங்கள் அம்மா தான் இந்த மாதிரி பண்ணி படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் டிப்ளமோவும் எங்கள் அம்மா சொல்லி தான் நான் வந்து படித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிப்ளமோ வந்து முடித்தப்போ கொரோனா வந்துருச்சு. அது காலேஜே முடிக்க முடியல சொல்லப்போனால். கேம்பஸ் இன்டர்வியூ நடந்து முடிஞ்சுது, என்னால் வேலைக்கு போக முடியல. ஏன்னா கொரோனானால் ப்ளேஸ் ஆன கம்பெனியில் வேலைக்கு போக முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் போனேன் ஒரு கம்பெனியில். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை வாங்குவாங்க. கம்பெனி சொல்ல விரும்பலை. பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்துட்டு அந்தளவுக்கு இருக்காது. நைட்டு தூக்கம் முழிக்கணும், ரொம்ப கஷ்டம். அதுக்கு ரூமுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகணும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு பசங்க ஒரு 10 பேர் போனோம், செட்டாக போனோம். மெயின் சாப்பாடு தான். 12 மணி நேரம் வேலை செய்கிறோம் அப்படின்னா உடம்பு நல்லா இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். ஆனால் அந்த கொரோனா டைம் அப்படிங்கிறனால ஹோட்டலும் பெருசாக இருக்காது, எந்த ஒரு இதுவுமே வசதியுமே இல்லை. ரொம்ப அந்த டைமில் கஷ்டப்பட்டோம். 2021 அந்த அளவுக்கு ஒரு 5 மாதம் ஒர்க் பண்ணேன் அந்த கம்பெனியில். ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிக்க ஆரம்பித்தேன், அந்த மாதிரி ஏன் நம்ம போயிட்டு நம்மளால் படிக்க முடியலையா, ஏன் இப்படி நம்ம போய் அடுத்தவங்க கீழே ஒரு அடிமை மாதிரி ஒர்க் பண்ணணும், ஒரு 10 ரூபா 15 ரூபா சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணோம்னா ஒரு 3 வருஷம் ஒர்க் பண்ணுவோம். ஒர்க் பண்ணதுக்கப்புறம் வேறு ஒரு கம்பெனியை தேடி போகிற மாதிரி இருக்கும், இது எவ்வளோ நாளைக்கு நிரந்தரம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணேன், சரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணலாம். ஏன்னா எங்கள் அண்ணன் ஓரளவுக்கு அதில் நாலேஜாக இருந்தான். அதனால் அவனை நம்பி நான் வந்துட்டு வெளில வந்தேன். சரி பண விஷயத்தையும் எங்கள் அண்ணன் பார்த்துக்குவான், எங்கள் அப்பாவும் பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு நான் அதை விட்டு வெளியே வந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பிசி தான் படிக்க ஆரம்பித்தேன். சயின்ஸு சோசியல் தான் ஃபஸ்ட்டு படித்தேன். அப்புறம் 1 இயர்லேயே வந்துட்டு 2-3 தடவை கிளியர் பண்ணேன்.
இது வரைக்குமே வந்து பிசி எக்ஸாம் ஒரு 3 எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து செட் ஆகாது, கயிறு ஏற முடியாது, அந்த மாதிரி விஷயம்லாம் ஆணுச்சு. அதனால் அதை விட்டுட்டு சரி நம்ம தான் படிக்கிறோம்ல அப்படின்ட்டு Tnpsc வந்தேன். 2022 எக்ஸாம் தான் நான் எழுதின ஃபஸ்ட் எக்ஸாமு. அந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் என்னமோ சம்திங் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து நான் அந்த இன்ஸ்டியூட் வைகரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சூஸ் பண்ண இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா வைகரே தான் நான் ஜாயின் பண்ணேன் 2022க்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஒரு இன்ஸ்டியூட், அண்ணன் சொன்ன இது புதிய விடியங்கிற ஒரு இன்ஸ்டியூட்டில் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணார் அவரும். அப்போ ரொம்ப ஸ்ட்ரென்த்து கம்மியாக தான் இருந்தது. அங்கே தான் போய் படிச்சுட்டு சும்மா டெஸ்ட்டு போட்டுட்டு இருப்பேன். அப்படி தான் ஃப்ரீ டெஸ்ட்டு தான் அதெல்லாம். அங்கே தான் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு Tnpsc Group 4 பற்றின ஒரு நாலேஜ் எனக்கு தெரிய வந்தது 2 இன்ஸ்டியூட்லேயும் நான் கற்றுக்கிட்டதை வச்சு. அதுக்கப்புறம் ஒரு அந்த group 4 எழுதினேன். group 4ல் பார்த்தீங்கன்னா நான் சயின்ஸை வந்து ரிவிஷன் பண்ணாமல் போயிட்டேன். எல்லாருமே பெரிய ட்ராபேக்காக தான் சயின்ஸை வந்து படிக்க மாட்டாங்க. நான் படிச்சிருந்தேன், ஆனால் கரெக்டாக ரிவிஷன் பண்ண தெரியல, எப்படி அது கொஸ்டின் எடுக்கிறாங்கங்கிற ஒரு ஐடியா வந்து இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சயின்ஸில் ஒரு 8க்கு மேலே இருந்திருக்கும் அந்த கொஸ்டின் 2022ல். அந்த 8 கொஸ்டினில் மேக்ஸிமம் ஒரு 7 கொஸ்டினுக்கு பக்கம் எனக்கு சுத்தமாக தெரியல. ஆனால் நான் படித்து அந்த கோடு போட்ட கொஸ்டின் தான், இப்படி தான் கொஸ்டின் வரும் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு தெரியாமல் போயிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா கேட்ட எல்லா கொஸ்டினுமே நான் தப்பாயிட்டேன். 157 கொஸ்டின் போட்டிருந்தேன் 2022 group 4ல். ரிவிஷன் பண்ண சயின்ஸ் பார்க்காம போனதுனால தான் மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே தான் பண கஷ்டம் தான் மறுபடியும். அந்த ஒரு இதனால் என்னால் மறுபடியும் கண்டினியூ பண்ண முடியல. கண்டினியூ பண்ண முடியாதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு லாரியில் போயிட்டு க்ளீனராக சேர்ந்துட்டேன். க்ளீனராக சேர்ந்து ஒரு 3-4 மாதத்துக்கு, அதாவது group 4 எக்ஸாமுக்கு அப்புறமேட்டுக்கு படிக்க வேணாம், சரி ஏதோ ஒரு வேலைக்கு போய்க்கலானுமே.
தோத்த பிறகு.
ஆமாம், group 4ல் 157 அடித்து தோற்ற பிறகு, ஃபஸ்ட் அட்டம்ப்டில் தோற்ற பிறகு நான் முடிவு பண்ணிட்டேன், சரி லாரிக்காச்சும் போயிட்டு, ஏன்னா வீட்டில் படிக்க வைக்கிற சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறப்ப நான் லாரி கிளம்பிட்டேன். சரி எப்படி ஏதோ வந்து 40,000 சம்பளம் வரும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாரியில் நான் பாட்டுக்கு நான் இந்தியா ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்பேன், மகாராஷ்டிரா, ஆந்திரா அப்படின்னு சுற்றிட்டு இருப்பேன். அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா ரொம்ப, அதாவது கூட அவர் தான் டிரைவரு. அவர் வந்து ரொம்ப குடிப்பார். வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு மாதிரி குடிச்சிட்டே தான் இருப்பார். சும்மா அவருக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்கணும், ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சி போடணும், அப்புறம் வண்டியெல்லாம் இது பண்ணி க்ளீன் பண்ணணும். இதான் மேக்ஸிமம் ஒர்க்காக இருக்கும் க்ளீனரில். சரி பரவாயில்ல நம்ம கற்றுக்கிட்டோன்னா நம்ம சம்பாதிக்கலாம் ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அது எல்லாமே பண்ணேன், கூசாமல் பண்ணேன். ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தேன் அவருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வண்டியே சுத்தமாக ஓட்டவே கற்று தரல அவர். டிரைவராக ஆகலான்னு தான் போனேன். ஆனால் அவர் வந்து அந்த ஒரு சான்ஸே வந்து எனக்கு கொடுக்கல. ஏன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறப்ப அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி அதர் ஸ்டேட்லாம் வந்து ஏதோ ஒரு சம்திங் வண்டி எங்கிட்ட ஒரு பக்கம் டச் ஆகிடுச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் அந்த மாதிரிலாம் சொல்லி அவர் தட்டி கழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அதுக்கே என்ன வர சொன்னீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செய்கிறதுக்கு தான் என்ன வச்சுருக்கீங்களா, எனக்கு ஏன் வண்டி கற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனை ஆகிடுச்சு. பிரச்சனை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டேன். சரி ஏன் நம்ம போய் இப்படிலாம் இருக்கணும், ஒருத்தன்ட்ட அடிமையாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டேன். மறுபடியும் வந்ததுக்கப்புறம் தான் group4 notification வந்து 2024 அந்த எக்ஸாமுக்கு சரி படிக்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் சொல்லிட்டேன். இது மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வெளி உலகத்தில் போயிட்டு நான் ட்ரை பண்ணேன், ஆனால் எதுலேயுமே நிரந்தரமான ஒரு இது வந்து இல்லை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இன்னும் ஒரு வருஷமோ இல்லை 1.5 வருஷமோ நான் படிக்கிறேன், எனக்கு டைம் கொடுங்க, படிச்சுட்டு கண்டிப்பாக நான் வந்து ஏதோ ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி நான் கவர்மெண்ட் வேலை வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லிட்டேன். எங்கள் அப்பாட்டையும் சொல்லிட்டேன், எங்கள் அம்மாட்டையும் சொல்லிட்டேன். எங்கள் அப்பா ஏன் பயந்தார் அப்படின்னா, இது வரைக்கும் நான் உருப்படியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அந்த நின்னதுலேருந்து எது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை. ஒரு கடந்த ஒரு 3-4 வருஷத்தில் அந்த ஸ்கூல் நின்னதுக்கப்புறம் எதுவுமே பண்ணதில்லைன்னு எங்கள் அப்பா பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இவன் என்ன பண்ண போகிறான், படிக்காமல் சுற்றிட்டாலே இவன் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு அப்படிங்கிற ஒரு தாட்டில் எங்கள் அப்பா பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாக இருந்தாங்க, நீ படி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலும் பண கஷ்டம் வந்தாலும் எங்கள் அம்மா மேக்ஸிமம் கடன் வாங்கி எல்லாமே பண்ணிடுவாங்க. எங்கள் அப்பாவும் கடன் வாங்குவார், எல்லாமே மேக்ஸிமம் கடனில் தான் போயிட்டு இருந்தது. அப்போல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க பாப்பா அப்படின்லாம். அதனால் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இதே சொல்லிட்டேன், இது மாதிரி 1.5 வருஷம் மேக்ஸிமம் நான் எடுத்துப்பேன், எடுத்து நான் படித்து கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் வேலையோடு தான் வெளியில் வருவேன் அப்படின்னு சொல்லி தான் படித்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 1.5 வருஷமே நான் தனியாக தான் படித்தேன். அந்த 2 இன்ஸ்டியூட்லேயும் கற்றுக்கிட்டதை வச்சு என்னோடய நாலேஜை வச்சு ஓரளவுக்கு இப்போ இந்த யூத் பேப்பரில் கூட நான் நிறைய பார்ப்பேன். மேக்ஸிமம் வந்துட்டு நான் ஷெடியூலை எப்படி போடணும் அப்படிங்கிற முடிவு பண்ணதே வந்துட்டு யூத் பேப்பரில் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஓனாக படித்தவங்க. அதை பார்த்து தான் ஷெடியூல் போட்டேன். பார்த்துட்டு அப்புறம் நானே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். படிக்க ஆரம்பிச்சு தான் இந்த குரூப் 4ல் கிளியர் பண்ணி 170 கொஸ்டின் அடித்தேன் இந்த குரூப் 4ல். ஆனால் பார்த்தீங்கன்னா OMR total மிஸ்டேக்னால 2 கொஸ்டின் மைனஸ் ஆகி 2 மார்க் மைனஸ் ஆகி 168.66னு வந்தது என்னோடய கொஸ்டின் 200க்கு. அதை எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சியில் கோர்ட் எடுத்திருக்கேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருந்தாலும் இன்னும் ஒரு 10 வருஷத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா வரும். இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐக்கான் ஜாபில் கண்டிப்பாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.